பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற அருளாளருடைய திருவடியை வணங்கியும், என்னோடு கலந்துள்ள என் தந்தை ரமண மகர்ஷியினுடைய திருவடியை வணங்கியும், என்னுடன் சரீரத்தில் இருக்கின்ற ராமானுஜருடைய திருப்பாதம் தொட்டும், என குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போடணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே குரு நமக்கு இந்த 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமா பெயர்ச்சி ஆகிறார். எதுல ஆனாங்க எனக்கு என்ன வேணும், என் ராசிக்கு எப்படிங்கய்யா இருக்குது, நீங்க அதைத்தான் கேட்பீங்க இல்லைங்களா? அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது கன்னி. காலபுருஷனுக்கு 6. காலபுருஷனுக்கு 6 மட்டும் இல்லைங்க, 6 மனமே 6. அந்த ஆறுதலை கொடுக்கக்கூடியது 6. ஆறுங்கிறது நீங்க 6ஆம் நம்பர் நினைக்காதீங்க. ஆறுங்கிறது 6 நிலையை நினைத்துக் கொள்ள வேண்டும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அதுதான் 6 நிலைகள், சகசர நிலை. அப்ப காலபுருஷனுக்கு 6. அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிகப்பெரிய நட்சத்திரங்கள், உயர்ந்தவங்க. நேயர்களுக்காக தான் ஸ்பெஷலா உங்களுக்கு இந்த குரு அதிசாரத்துல எங்க எல்லாரும் சொல்றாங்க, ஐயா சொல்றதை கேட்கணும்னு. எனக்கு அக்கறை இருந்தா தரணும். நான் படிச்சு பாஸ் பண்ணணும்னா நான் படிக்கணும், அப்பதான் பாஸ் பண்ண முடியும். வாத்தியார் சொல்லிக் கொடுத்தா சொல்லிக் கொடுக்க நம்பிக்கை இருக்கணும். முதல்ல குருவுக்கு நம்பிக்கை இருக்கணும், அப்பதானே ஸ்டூடெண்ட் படிப்பு பாஸ் பண்ணுவான்.
ரெண்டு காப்பி சாப்பிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டா பத்தாதுல்ல. அதே மாதிரி கன்னில உத்தரம் 2 3 4 கன்னி. அதுக்கடுத்து முழு நட்சத்திரம் யாரு? ஹஸ்தம். அப்ப உத்தரம் ஹஸ்தம் சித்திரை. அப்ப சித்திரை காலற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரத்துல அது வரக்கூடியது. பார்த்தீங்களா? அதையும் நீங்க நினைவு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்துல ஒரு மங்கள காரியங்களை குறிக்கும் போது காலற்ற உடலற்ற தலையற்றதை நீக்கி விடு என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நட்சத்திரத்தை போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவாங்க. என்னன்னு கேட்டால் எங்களுக்கு டேட்டு கிடைக்கல, நேரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக கன்னியில் இருக்கக்கூடிய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை அதிசார குரு. கன்னி ரொம்ப அற்புதமான இடம். தளராத நெஞ்சம், பாசத்துக்கு அடிமை, பாசத்துக்கு அடிப்படை வித்து, பாசத்துக்கு வித்து. மரம் கேட்குமா? மரம் பெருசாகணும்னா கேட்குமா? விதையை பார்த்து, ஏய் நான் பெருசாகிட்டுப்பா, நான் எவ்வளோ பெருசாக எடுத்து எல்லா மக்களுக்கும் நிழலு, எல்லா ஆடு மாடுகள் மிருகங்களுக்கு எல்லா விலங்குகளுக்கு எல்லாமே நான் நிழலாக கொடுக்குறேன். அந்த பாரு அங்கே விலங்கு படுத்திருக்குது, இங்கே ஒரு விலங்கு படுத்திருக்குது, 2 காலு 4 காலு 6 காலு இப்படிலாம் படுத்திருக்குது. நான் தான் இப்போ பெரிய ஆளுன்னு சொல்லிச்சு. ஏய் நீ எல்லா இடத்துக்கும் பெரிய ஆளு தான், நீ எல்லா இடத்துலையும் பெரிய ஆளு தான், ஆனால் நான் இல்லாமல் நீ பெரிய ஆளாக வர முடியாது அப்படின்னு வித்து கேட்டுச்சான். வித்துனா யாரு? விதை. வித்துனா யாரு? மூலம். வித்துனா யாரு? ஆதி மூலம். நம்ம எல்லாமே விதையை மறந்துடுறோம், எல்லாமே நூலை மறந்துடுறோம். அது பளபளன்னு இருக்குதுல்ல பச்சை, பளபளன்னு இருக்குதுல்ல மெரூன், பளபளன்னு இருக்குதுல்ல ப்ளூ, அதைத்தான் நினைக்கிறோம். ஆனா நூலுங்கிறது எது? வித்தை, வித்து. அந்த வகையிலே வித்துக்கு உரிய இடம் கன்னி. கன்னி ராசிக்காரங்க நீங்க எங்கே போனாலும் பாருங்க, ஒரு சொல் அதிகமா இருப்பாங்க. எல்லாத்துலேயும் ப்ராப்பர்ட்டி, எல்லாத்துலேயும் ஒரு எச்சரிக்கையா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. என்ன செய்யணும், என்ன கெட்ட பழக்கங்கள் இந்த காலத்துல வரக்கூடிய பழக்கங்கள்ல நீங்க நல்ல நிலைக்கு வர்றதுக்கு நல்லவங்களோட சேருங்க. மழை பெய்யுது, எங்க வாத்தியார் தமிழ் வாத்தியார் சொல்லுவாரு, ஆங்கில வாத்தியார் சொல்லுவாரு, எங்க குரு சொல்லுவாரு, எங்க தாத்தா சொல்லுவாரு, டேய் மழை பெய்யும்டா, மழை பெய்யுற இடத்துல ரெண்டா வகுத்துக்கடா, இங்கிட்டு சாக்கடையை வகுத்துக்கடா, இங்கிட்டு விருச்சக ராசியை வச்சுக்கடா, இங்கிட்டு நீர் ஓடையை வச்சுக்கடா, ஆறை வச்சுக்கடா, கடகராசியை வச்சுக்கடா அப்படின்னு சொல்லுவார். அப்ப விருச்சக ராசிங்கிறது சாக்கடையில போடுறது, கடகராசிங்கிறது ஆற்றுல ஓடக்கூடியது. அப்ப ஏன் ஆற்றுல ஓடக்கூடியது? கடகம் துளிர்விக்கப்பட்டது, விருச்சகம் ரகசிய அலை, விருச்சகம் போராட்டத்துக்குரியது, விருச்சகம் அந்த எதையுமே ரகசியமா வைக்கக்கூடிய இடம். அதனாலதான் நம்ம சொல்றோம், நம்ம சாக்கடைக்கு போக மாட்டோம்ல. அது இருந்தால் தான் ரொம்ப முக்கியம். துப்புரத்துல எல்லாமே என்ன பண்ண முடியும்? 2 நாளுக்கு குப்பை வீட்டுக்குள்ள நாரும். அப்ப அதுக்காக அவங்க இல்லாம இருக்கணும், மரியாதை பண்ணணும். அப்படிப்பட்ட இடத்துல அப்ப இங்க மழை பெஞ்சாது ஆறா ஓடுது, இங்க மழை பெஞ்சா சாக்கடைக்குள்ள போய் சேருது. கருப்பா ஓடுது சாக்கடையில, நீர் கருப்பு, அவ்வளவுதான் நீர் கருப்பு. அப்ப நம்மளுடைய கேரக்டர் வைசியா, நம்மளுடைய தொழில் வைசியா, நம்மளுடைய படிப்பு வைசியா, நம்மளுடைய வம்சாவளியா எப்படி இருக்கிறாங்கிறத நினைவு கூறி வாழக்கூடியவர்கள் கன்னிராசி நேயர்கள். அப்ப கன்னிராசிக்கு குரு அதிசாரம் மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வை, ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. நல்ல அற்புதமான நேரம் இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு அற்புதமான நேரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய கன்னிராசி மூணாம் இடத்தை நல்ல முயற்சி, நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் வெற்றி தான். என்ன சிலாக்கியம் பண்ணாலும் உங்களுக்கு ஜெயம்தான். மூணாம் இடம் வெற்றிக்குரிய இடத்தை அஞ்சாம் பார்வை, அப்போ குழந்தை பாக்கியம். அடுத்தது அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வை, 5 பூர்வ புண்ணியம், 5 அறிவுக்குரிய இடம், 5 கலைக்கு ஒரு இடம், 5 குழந்தைக்கு ஒரு இடம், 5 ஏழாம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப அங்க யார் வருது? துணைவி, நண்பர்கள், சப்தர் கன்னிகள், பாருங்க எல்லாமே. அதுக்கடுத்தது ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. அதுக்கடுத்தது ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிற பாருங்க. அப்ப ஏழாம் இடத்தை அப்ப ஏழாம் இடங்கிறது மனைவி, ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், அப்போ ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். அப்போ ஒன்பதாம் இடத்தை பாக்கியமா பார்க்கிறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்தை பாக்கியமா பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த தந்தையார் சொத்து, அந்த தந்தையார் சொத்து பூரா நமக்கு வரும். தந்தையார் சொத்து பூரா வந்துடும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பார்க்கறது ஏழாம் இடம். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அப்ப எந்த மனை, எங்க வீட்டுக்காரம்மா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாருப்பா, என்ன சொன்னாலும் கேட்காது. இன்னைக்கு என்னங்க எங்கேருந்து வந்துச்சு, அதை வைக்கணும் இதை வைக்கணும் அப்படின்லாம் கேட்குறாங்கல்ல வீட்டில், குடும்பத்துல லௌகீகம் தானே. என்னங்க மாமனார் மாமா என்ன அங்கே என்னமோ எழுதி வச்சுட்டு போனார் இல்லையா, மாமா ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அந்த பணம் வந்துருச்சா இல்லையா கேட்குறோம்ல. அதுதான் ஏழாம் இடம், அதுதான் ஒன்பதாம் பார்வை. அங்கே குரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்துடுறாரு, அங்கே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்துடுறாரு. அப்ப வெற்றி உங்களுக்கு தான். சப்த கன்னி வழிபாடு மறக்கவே மறக்காங்க. கன்னி ராசிக்காரவங்க சப்த கன்னி வழிபாடு. நீங்க புதன்கிழமை புதன்கிழமை இந்த சுண்டு விரல்ல ஒரு தங்கத்துல சின்ன மோதிரத்தை தங்கத்துல ஒரு பச்சை கல் வச்சு மரகத கல் வச்சு போடுங்க. சூப்பரா இருக்கும். சூப்பரா மரகத கல் வச்சு ஒரு மோதிரத்தை போடுங்க. 27 சப்த கன்னியில 9 சுத்து சுத்துங்க. 9 சுத்து சுத்திட்டு கற்பூரம் ஏத்துங்க. அப்புறம் 9 சுத்து சுத்திட்டு ஒரு கற்பூரம் ஏத்துங்க. அப்புறம் 9 சுத்து சுத்திட்டு ஒரு கற்பூரம் ஏத்துங்க. மூவொம்பது 27 ஆயிருதா? அப்ப 27 நட்சத்திர அதிபதி இருக்கும் யாரு சொந்தக்காரவங்க? சப்த கன்னிகள். அப்ப அஸ்தம், உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் யாருமே சாதாரணமா நினைச்சு இடப்படாது.
உங்க பையனை நினைச்சு எடை போட்டாலும் சரி, உங்க பேரை நினைச்சு நீங்க எடை போட்டுறாதீங்க. பாத்தீங்களா? அப்பா 8 அடி, பிள்ளை 16 அடி, பேரன் 32 அடி. அதனாலதான் சொல்றது எடை போட்டுறாதீங்க, எடை போட்டுறாதீங்க தயவு செய்து. அதனால கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசாரம் மிக சிறப்பான ஒரு யுகமாக மாறும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.